வாங்க, காலை வணக்கம். என் சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், காலையில் பொடி தோசை வேணும்னு ரொம்ப தொல்லை. காலையில் நாங்கள் எல்லாமே இப்போ ஒரு மாதமாக தயிர் சாதம் தான். கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டோம், இருந்தாலும் பொடி தோசை வேணும் அப்படின்னு ஒரே தொல்லை. பாருங்கள், தோசை மாவு பொடி நுணுக்கி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே பொடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள் என் சேனலுக்குள்ளே. நல்லா சன்னமாக ஊற்றிக்கணும். பொடி தூக்கிக்கலாம். கொஞ்சம் அதுக்கே பொடி தோசையாக இருக்கேன், ஒரே தொல்லை வேணும்னு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வேறு எண்ணெய் நெய் இருக்குது, நெய்யும் ஊற்ற போகிறதில்ல, கடலை எண்ணெயும் ஊற்ற போகிறதில்ல, நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஊற்றி கொடுக்கலாம். ஆனால் வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ மூடி வச்சு அப்படியே வருது பாருங்க, சூப்பராக பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இப்படி சுருட்டி கொடுங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. சுருட்டி இப்படி கொடுத்தா அப்படியே பிடிச்சி அப்படியே சாப்பிட்றாங்க. பாருங்கள், பொடி தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இப்போது கேரட் துருவி போட்டு கேரட் போட்டு செய்யலாம். ஆனால் தோசை நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்க அப்படியே தான் சாப்பிட போகிறாங்க, சட்னி சாம்பார்லாம் தொட்டு சாப்பிட போகிறதில்ல. போட்டுட்டோம். இப்போது நல்லா கேரட் போட்டு கொடுங்க. கேரட்டெல்லாம் வெயில் காலத்துக்கு நல்லது, ரொம்ப நல்லது. அதனால் கேரட் நல்லா போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூக்கிக்கலாம். சீக்கிரமாக போட்டுடணும். போட்டுட்டு ஒரு கேரட் போட்டேன், ஒரு தோசைக்கு போட்டுட்டேன். ஒரு பொடி தோசை, சாதா பொடி தோசை, ஒரு கேரட்டு. இப்போது நம்ம இந்த தோசை திருப்பி வச்சு இப்படி லைட்டாக பண்ணிடணும். அப்படி அந்த மாவில் அப்படியே ஒட்டிக்கும், இல்லைன்னா எல்லாம் உதிர்ந்துடும், சாப்பிடக்குள்ள டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு விடுங்க. இப்போது இது மேலே பொடி தூவிக்கலாம். பொடி தூவணும் கட்டாயம். இது மேலே பொடி தூவிட்டு நெய் கேரட் தோசை, பொடி கேரட்டு நெய், நெய் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தோசை கொடுத்தா கூட போதும், நிறையா கூட வேண்டாம். ஒரு தோசை கொடுத்தீங்கன்னா கூட அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். தான் வச்சுருக்கேன்.
வாங்க, கேரட் பொடி தோசை, நெய் கேரட் பொடி தோசை சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் லைக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்க அப்படியே லைக் ஒன்று பண்ணி விடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் லீவில் இருக்குதுங்க. ஏதோ ஒன்று காலையிலே நாங்கள் தயிர் சாதம் கொடுத்துருவோம். டெய்லி தயிர் சாதம் தான். அதனால் காலையிலே தயிர் சாதம் சாப்பிட்டாங்க. இப்போது நான் 10 மணிக்கு உள்ளே வரேன் கோழி கூண்டுக்கு போயிட்டு. ஏதாவது வேணும் அப்போ தான் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. நான் யோசனை பண்ணேன், சரி இது மாதிரி ஒரு ஆளுக்கு ஒன்று செஞ்சு தரலான்னு. இவனுக்கு வெறும் பொடி தோசை கேட்டான். அவ பாப்பாளுக்கு கேரட்டு நெய் போட்டு ஒரு பொடி தோசை. வாங்க, லீவில் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு சத்து, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாங்க திறந்து பார்ப்போம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அது திருப்பி போடக்கூடாது, அந்த ஆவியிலே கேரட் வெந்திருக்கும். ஒன்றும் பாதியமாக வெந்தால் தான் டேஸ்ட்டு நெய்க்கு அதுக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு மடித்து கொடுத்துட்டு ஒருத்தருக்கு மடித்து கொடுக்கலன்னா, அவனுக்கு மட்டும் மடித்து கொடுத்துட்டீங்க எனக்கு மடித்து கொடுக்கலன்னு வரும். சூப்பர் நெய் தோசை, கேரட் நெய் தோசை, பொடி கேரட் நெய் தோசை. வாங்க, சூப்பராக லீவில் இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும். பாவம் ஸ்கூல் போயிட்டா அதுங்களுக்கும் சாப்பிட டைம் இல்லை, நம்மளும் செஞ்சு கொடுக்க முடியாது. இப்போ லீவில் இருக்குள்ள என்னென்ன அதுங்க விருப்பப்படுதோ, உடம்புக்கு சத்தானது, உடம்புக்கு சேரக்கூடியது கொடுங்க, சாப்பிட்டோம். நான் அது மாதிரி தான் எங்கள் பேத்தி பேராண்டி கொடுத்துட்ருக்கேன். சிம்பிளாக எது சளி பிடிச்சா கூட சரின்னு கொடுத்துட்றேன். ஏன்னா வெயில், சளி பிடிச்சா கூட சரி பண்ணிக்கலாம், அதனால் கொடுத்துட்ருக்குறேன்.